ஹாய் வணக்கம். யூகே தமிழ் உலகிலேருந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது அச்சாறு செய்து காட்ட போகிறேன். வெஜிடேபிள்ஸ் போட்டு அச்சாறு செய்ய போகிறேன். குடமிளகாய், பாவக்காய், அதோட கேரட்டு, போஞ்சி, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது கொவ்வங்காய், அதோட சின்ன வெங்காயம், பெரிய குடமிளகாய் இல்லைன்னா கறி மிளகாய், நீங்கள் என்ன விதமான வெஜிடேபிள்ஸும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். எனக்கு கிடைத்த வெஜிடேபிள்ஸை நான் யூஸ் பண்ணி வெட்டி கொள்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி எதுவும் இல்லாமல் வடிவாக கழுவி எடுத்து ஒரு துணியால் துடைச்சிட்டு பிறகு வந்து வெட்டி கொள்ளுங்க. இப்போ நான் வெட்டி வச்சிருக்கிறேன். மிளகாயை இப்படி வந்து கீறி கொள்கிறேன். இப்படி கீறி போடும் பொழுது அந்த உள்ளுக்கு வந்து ஸ்பைசியல் எல்லாம் இறங்கிக்க நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இப்போ டேட்ஸும் போட வேணும். ஒரு 150 கிராம் டேட்ஸ் அளவில் அதையும் அதாவது சீரெடுத்துட்டு மிளகு, கடுகு அதை நல்லா பவுடராக அரைத்து விட்டு இப்போ வந்து டேட்ஸையும் அரைச்சி கொள்ளணும். இப்போ நான் இந்த ஸ்பைசியை அரைச்சிட்டு இஞ்சி உள்ளியையும் வந்து சின்ன பீஸுகளாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். உள்ளியை கொஞ்சம் கீறி போடுறேன், சின்ன வெட்டாமல். இஞ்சி வந்து சில பேருக்கு சாப்பிட டிஸ்டர்பாக இருக்கும், அதனால் நல்ல சிமோல் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ அதையும் எடுத்து ஒரு இதில் வச்சுட்டு இப்போ டேட்ஸையும் வெட்டி அதையும் அரைச்சி பேஸ்ட்டாக வச்சிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெட் வைன் வினிகர், அதோட ஒயிட் வைன் வினிகர் வந்து அதாவது மண் சட்டியில் தான் செய்ய வேணும். அதுதான் வந்து ஹெல்த்தி இந்த அச்சாரை செய்கிறதுக்கு. இப்போ கேரட்டை போட்டு கொஞ்சம் வினிகர் கொதித்ததுக்கு அப்புறம் கேரட்டை போட்டு ஒரு 2 நிமிடங்கள் அதாவது கொதி வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கொள்ள வேணும். வினிகரின் அளவு நான் சொல்லல, ஓரளவாக எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி வெஜிடேபிள்ஸும் உங்களுக்கு கிடைக்கிற அளவில் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பாவக்காயை போடுறேன். பாவக்காய் ஒரு 3-4 நிமிடம் கொதிக்க விடணும். ஏன்னா கொஞ்சம் அது திக்கான தன்மை தானே, ஸோ அதனால் கொதிக்க விட்டுட்டு இப்போ போஞ்சியை நான் இரண்டாக உடைத்து எடுத்துக்கொள்கிறேன். போஞ்சியும் போட வேணும், அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். பைத்தங்காய் இதுக்கு போடுறையில் போஞ்சி தான் போட்டுக்கொள்ளணும். பாவக்காய் வந்து எடுத்திருக்கிறேன். கலர் பச்சையாக இருக்கும், கொஞ்சம் கலர் சேஞ்ச் பண்ணி இருக்கும், உங்களுக்கு பார்க்கவே தெரியுது. போஞ்சியும் போட்டுக்கொள்கிறேன். அதாவது உப்பு எதுவும் போடக்கூடாது, கடைசியாக தான் உப்பு போட வேணும். முதலே போட்டிங்கன்னு சொன்னால் அந்த வெஜிடேபிள்ஸின் கலர் மாறி வந்துடும். ஸோ கலரும் மாறக்கூடாது, அதே நேரம் நல்லா வந்து அவியவும் விடக்கூடாது.
ஒரு முக்கால் வாசி பதத்தில் வந்து எடுக்கணும். அதாவது ஒரு காவாசி தான் அவிஞ்சு கொள்ளணும். இப்போ குடமிளகாய் போடுறேன். கண்டிப்பாக அச்சாருக்கு இந்த மிளகாயால் பாவிச்சு கொள்ளணும். அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ அதையும் இந்த வினிகரில் நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டு கிளே பொட்டில் தான் ஒரு பானையில் நான் போட்டுக்கொள்கிறேன். அப்படியான பொட்டில் தான் போடணும், சில்வர் அதுவெல்லாம் போடக்கூடாது. இல்லைன்னு சொன்னால் கிளாஸ் சம்மந்தமான அப்படியான பொட்டிலில் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இப்போ எல்லா வெஜிடபிள்ஸையும் இந்த வினிகரில் அதாவது கொதிக்க வச்சு எடுத்திருக்கிறேன். வினிகர் காணாமல் இருந்தால் விட்டு திருப்பி நீங்கள் அதாவது கொதிக்க வச்சு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளி எடுத்துக்கொள்கிறேன். உள்ளி அதாவது இஞ்சியும் கொஞ்சம் பேஸ்ட்டாகவும் நான் அரைச்சிருந்தேன். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ போடுறேன். இப்போ மிளகு அதோட கடுகு வந்து நான் வினிகரில் போடல, அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவேயாக அந்த பானையில் போட்டுக்கொள்கிறேன். இப்போ தான் கடைசியாக உப்பு ஆட் பண்ணிக்கொள்கிறேன். அதே மாதிரி மஞ்சள் தூளும் போட்டுக்கொள்கிறேன். ஸோ இவ்வளோ தான் வேலைப்பாடு. நல்ல சுவையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. கை ஈரம் இல்லாமல் செய்ய வேணும். இப்படி உடன் ஸ்டிக்கில் நீங்கள் செய்ய வேணும். மேலுக்கு நான் பேப்பர் போட்டுட்டு அந்த பானையை மூடி ஒரு 3 நாட்களுக்கு பிற்பாடு எடுத்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு செய்ய சூப்பராக இருக்கும் இந்த அச்சாறு. நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குது, என்ன மாதிரி வந்துச்சுண்டு கருத்து பாக்ஸுக்கு கருத்தை போட்டுக்கொள்ளுங்கோ. மறந்துவாமல் புதுசாக பார்க்குற நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை சந்திச்சு கொள்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.